இப்போ நாங்கள் அலங்கார வீச்சு முறைமை நாலு திசைக்கும் போட்டுக்கோம். இந்த முறைமைப்படி நாங்கள் இனி விளையாடணும். சிலம்பங்களை கட்டி விளையாடுற முறைமை. அந்த கட்டி விளையாடுற முறைமைக்கு முதல் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வணக்கங்கள் செய்வோம். அந்த வணக்கங்கள் செய்து தான் நாங்கள் சிலம்பங்களை போட்டு கட்டி மறைச்சி விளையாடுவோம். இப்போ அந்த வணக்க முறைமையில் ஒரு சில வணக்க முறைமையில் நாங்கள் செய்ய போகிறோம். அப்போ நீங்கள் எல்லாரும் இப்போ சூடியா நில்லுங்க. இப்போ அவரும் நிலையில் நிற்கிறார், நானும் நிலையில் நிற்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சிலம்பம் விளையாடுற முறைமைக்கு இது எதிரி எதிரி வணக்கத்துக்கும் வரும், சக எங்களோட பார்ட்னர் எங்களோட சக எங்களோட பயிற்சி பெறுற ஆளுக்கு உரிய முறைமை படியும் வரும். அப்போ சிலம்பங்களை எங்களோட கையில் நாங்கள் நிலையில் நிற்கக்குள்ள நிலையில் நிற்கக்குள்ள சிலம்பங்களும் இங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது. எங்களோட பொக்கள் நிலையிலிருந்து நிலத்தை பார்த்து இந்த கால்மானத்தை சரியாக கட்டின மாதிரி இந்த நேரமும் இந்த மாதிரியே நிலையில் நிற்கணும். முழங்கால் அழகாக மடிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி தான் எங்களோட விளையாட்டு முறைமைக்கு வேகம் இருக்குது. விளையாட்டு முறைமைக்கு எங்களோட ஏற்ற மாதிரி நாங்கள் கால்களை மாற்றி மாற்றி சிலம்பத்தோட போடக்கூடிய வசதியும் அமையும். அப்போ நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கால் வணக்கம் போட போகிறோம். முதல் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அந்த சிலம்பத்தை எடுத்து இந்த நிலைக்கு நிற்கிறோம். பின்னாடி மானத்தை முன்னுக்கு வைப்போம். முன்னுக்கு வைக்கும்போது சிலம்பம் இதே முறைமைக்கு தான் வருவேன். இதே முறைமைக்கு வந்தவுடனே அடுத்த அடிமானம் இங்கே வைக்குள்ள நிலத்தில் குத்துவோம். நிலத்தில் குத்தக்குள்ள இதில் எங்கிட்ட இந்த கால் பகுதியில் இந்த மாதிரி தட்டுவோம். தட்டி இந்த இதுக்குள்ளால மாறி இங்கே மாறும் பொழுது சிலம்பங்கள் இதே மாதிரி அழகாக இருக்கணும். அங்கே இங்கே இழுபடக்கூடாது. இந்த சிலம்பம் அந்த நின்ற முறைமைக்கே சிலம்பம் மாறணும். அப்போ நாங்கள் இனி அடிமானம் மாறணும். அப்போ இதில் முன்னடிமானத்தை எடுத்து நாங்கள் திரும்புகிற முறைமை படிக்க இங்கே வைப்போம். ஒன்று அடுத்த அடிமானம் இங்கே இறங்குவோம். அது மட்டும் சிலம்பம் நிலத்தில் தான் இருக்கும். சிலம்பத்தை அழகாக எடுத்து ஆளோரமாக எடுத்து இந்த முறைமைக்கு எடுத்து பழையபடி நாங்கள் நிலைக்கு வந்து நிற்கும். நிலைக்கு வந்து நின்றோம்னா இது இப்போ ஒரு வணக்கம், ஒரு வணக்கம் செய்திருக்கோம். இப்போ நாங்கள் விளையாட்டு முறைமை ஒன்று ஒரு நாலு கொண்டு இப்போ நாலு கொண்டு எட்டு கொண்டு பத்து கொண்டு பன்னெண்டு கொண்டு என்ற அந்த முறைமையில் நாங்கள் முப்பத்தி ரெண்டு முறைமைகளுக்கும் போட்டு கொண்டு போவோம். இப்போ நாங்கள் அந்த முறைமைக்கு ஏற்ப நாங்கள் இப்போ நானும் இவரும் நாங்கள் மோதி ஆரம்பிக்க போகிறோம். இந்த விளையாட தொடங்கல, விளையாட ஆரம்பிக்க போகிறோம். அப்போ நிலைக்கு நிற்கிறோம். இந்த முறைமைக்கு நான் கையை திருப்புறேன்.
கை திரும்புகிற எல்லாம் முக்கியமான விஷயம் சிலம்பம். டக்குன்னு எடுத்த உடனே சிலம்பங்கள் இந்த மாதிரி எடுப்போம். நெஞ்சுக்கு நேரம் குறுக்க இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் பலவிதமான முறைமைக்கு இந்த சிலம்பம் இந்த பாவிக்கலாம். இந்த திசைக்கு வேணுமென்றாலும் போடலாம் இந்த முறைமைக்கு நின்னீங்கன்னா. அப்போ நான் இதே முறைமைக்கு நின்ற நேரம் இந்த பின்னாடி மானத்தை போடுத்து இவரை தலைப்பாதிக்கு அடிக்க போகிறேன். அப்போ போடக்குள்ள அவர் இந்த கம் இந்த சிலம்பத்தை அழகாக மறைச்சிட்டேன். திருப்பி இறக்கி போட்டு என்ன செய்கிறேன், அவருடைய கால் மானத்துக்கு அடிக்கிறேன், அதையும் காட்டிட்டேன். திருப்பி நான் என்ன செய்கிறேன், இந்த பின்பகுதியால் இறங்குறேன். இதால் இறங்கி இறங்குறோடனே மற்ற முறைமைக்கு ஒரு அடி போடுறேன். திருப்பி சிலம்பத்தை எடுக்கிறேன், இலைக்கு வாரம் இலை குலைக்கிறேன், விளையாட்டு முறைமைக்கு நிற்கிறேன். இப்போ நாலு கொண்டு போட போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இதைத்தான் நாங்கள் நாலு கொண்டு நாலு கொண்டு என்று சொல்கிறது. நாலு முறைமைக்கு வணக்கம் போட்டு சிலம்பம் கோடி மாறி இந்த எங்களோட கர்நாடக முறைமையில் இந்த விதமாக சிலம்பம் கோடி மாறுறது இது விசேஷமான ஒரு பயிற்சியாக இருக்குது. ஒரு பயிற்சிக்குள்ளே அது வரும். இது நாங்கள் எங்களை அந்த அந்த இந்த அலங்கார வீச்சு முறைப்படி நாங்கள் சிலம்பம் கட்டி விளையாடும் போது இதே முறைமைக்கு இப்போ ஒரு முதல் தரமாக வச்சுருக்கோம். இந்த வணக்கங்கள் இருக்குது. திருப்பி அதை ரைட்.